அடுத்தபடியாக டாக்டர் மானாமதுரை திரு மகேந்திரகுமார் அவர்களை குத்துவிளக்கேற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பு சகோதரர் மனோஜ் கிஷோர் அவர்களையும் குத்துவிளக்கேற்ற அன்போடு அழைக்கின்றோம். ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து அந்த திரியை பற்ற வைங்க.
உறவுகள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தேவைகளை இருந்துட்டே இருக்கு. இப்பொழுது நமக்கான என்ன தேவை அப்படிங்கிறத வச்சு அதற்கான செயல்பாடுகள் கொண்டு போக வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில இன்றைக்கு நமக்கு தேவையான விஷயம் முதன்மையானதாக சட்ட பாதுகாப்பு, சட்டத்திலிருந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையாள வேண்டியது. அந்த அடிப்படையில சட்டமும் பாதுகாப்பும் அதற்கான அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களையும் நம்ம அதுக்கான இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை அதை ஆளுமை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள், சட்ட அறிஞர்கள் அவர்களோட அனுபவங்களை நம்ம இளைஞர்களுக்கு இந்த விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிக சிறப்பான இந்த ஒரு ஏற்பாடை செய்த தோழர் நாகேஷ் பாண்டியன் அவர்களுக்கும் அவருடன் பணியாற்றிய சக தோழர்களுக்கும் இந்த தேவகோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இங்கே வருகை தந்து இவ்வளவு நேரம் சட்டம் சம்பந்தமான நுட்பங்களையும் உரிமை சம்பந்தமான விஷயங்களையும் உங்களுக்கு வழங்கிய அறிஞர்களுக்கும் சட்ட வல்லுநர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாகவே உளவியல் ரீதியாக போலீஸை இளைஞர்களாகட்டும் தனி மனிதர்களாகட்டும் போலீஸை எப்படி பார்க்கறாங்க? இப்போ பல்வேறு வழக்குகளை வந்து சந்திச்சுக்கிறோன்னு சொல்றாங்க, பல்வேறு பொய் கேசுகளெல்லாம் போடுறோன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல மிக பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதிகளில், அடர்த்தியா இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த கேஸ் பாயறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதே வந்து மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடிய 5 வீடு 6 வீடு இருக்கக்கூடிய அவங்க மேல ஏன் அந்த மாதிரி கேசுகளை பாயறதில்லை? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் வந்து வேற மாதிரி இருக்கு. எந்த மாவட்ட செயலாளராகட்டும் எந்த மந்திரிகளாகட்டும் ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மாற்று சமுதாயத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. சட்டத்தை விட பாதுகாப்பு அரசியல் ரீதியான அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இப்போ வந்து மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் மந்திரி, அதுக்கப்புறம் எம்எல்ஏ, அந்த மாதிரி அந்த சமூகத்துல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால அங்க ஒரு 4 வீடு இருந்தா கூட அவன் மேல வந்து எந்த வழக்கோ பொய் கேஸோ பாயறதில்லை. நீங்க அடர்த்தியாவோ 50 வீடு குடியிருக்கிறவங்க மேல உங்க மேல பாயுது அப்படின்னு சொன்னா ஏன் அவங்களுக்கு வந்து அந்த பாய மாட்டேங்குது? அப்ப அவங்களுக்கு சட்டத்தை விட அரசியல் பாதுகாப்பு இருக்கு. அப்ப அரசியல் பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எந்த மாவட்ட செயலாளர் தேவேந்திர வேளாளர் இருக்கானா, எந்த கட்சிக்காரங்க, அதே மாதிரி எந்த மந்திரியாவது தேவேந்திர வேளாளர் இருக்கானா? அப்போ சட்டத்தை விட அரசியல் பாதுகாப்பு நமக்கு தேவை இருக்கு. அது அப்புறம் வரேன். இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம அதுக்கு முன்னாடியே இப்ப சட்ட ரீதியான செயல்பாடுகளை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க பயக்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு போலீஸ் சொன்னாங்கன்னா போலீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு வாத்தியார் கண்டா நீங்க பயக்கிறது இல்லை. அதே சமயத்துல ஒரு வேற இருக்கக்கூடிய வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இபி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய கண்டாலும் நீங்க பயக்கிறது இல்லை. ஏன் போலீஸ் கண்டா மட்டும் நீங்க ஏன் பயக்கிறீங்க?
அப்போ போலீஸை கண்டா பயக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அவன் அடிப்பான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பயம். அப்போ அவன் வந்து அந்த போலீஸ் வந்து உண்மையிலேயே உங்களை தான் பயப்படுவான். போலீஸ் வந்து சாதாரண மனிதனை விட போலீஸ்காரன் ரொம்ப பயப்படுவான். நீ அவனை கூப்பிட்டு மிரட்டலாம். ஏன்னா அவன் தான் வந்து இது இந்த மாதிரி தப்பு செஞ்சால் என்ன தண்டனை கிடைக்குன்னு அவனுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த போலீஸை பார்த்த உடனே அவன் என்னன்னா ஒரு அமைதி, அவங்களுக்குன்னு ஒரு கோஆர்டினேட்டர் இருக்கு. எல்லா போலீஸ்காரங்களும் வந்து இது பண்றாங்க, ஒற்றுமையாக சேர்த்துக்கிறாங்க, அதனால நம்ம மேலே வந்து தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து போலீஸ்காரர் பயந்துக்கிறீங்க அப்படின்னு பயக்க வேண்டியதில்லை. அவர் ஒரு ஆனால் அவனுக்கு ஒரு டார்கெட் இருக்குங்கிறதுனால நீங்கள் சொல்கிற மாதிரி யார் வந்து வீக்காக இருக்காங்களோ அவன் மேலே பிடிச்சி அவன் மேலே இவ்வளோ வழக்கு இவ்வளோ போட்டு இவ்வளோ கொண்டு போயிடலாம். ஆனால் அந்த காரணம் அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு உளவியல் சிக்கல் வந்து இளைஞர்களுக்கு இருக்கு. அதுக்கு நம்ம அமைப்பாக்கப்பட்டு ஒரு அமைப்பு ரீதியாக செயல்பட்டேன்னு சொன்னால் போலீஸ் உங்களை கண்டு பயப்பான். எப்பவுமே போலீஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சிவில் விட மற்ற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வெவ்வேறு நாடுகளில் இருக்கிற போலீஸ் பார்த்தீங்கன்னா அவனுக்கு யாரும் பயக்க மாட்டாங்க. உண்மையாலுமே குற்றவாளியாக இருந்தால் மட்டும்தான் போலீஸ் கண்டு பயப்படுவான். மற்ற போலீஸ்காரங்களை வந்து பற்றியெல்லாம் வந்து மற்ற நாடுகளில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் இங்கே இந்தியா போன்ற நாடுகளில் அதே மாதிரி குறிப்பாக தமிழ்நாட்டில் சாதிய பிரச்சனைகளோட அதை ஒட்டி வாழ்கிறதுனால தான் இவன் வந்து அந்த பாதுகாப்புங்கிறதுனால தான் இவன் பயப்படுறான். உண்மையில என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உளவியல் ரீதியாக வந்து நான் வந்து சில போலீஸ்களை வந்து நான் எதிர்கொண்டிருக்கிறோம், பல்வேறு வழக்குகளை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நான் வந்து இளைஞர்களாக ஒரு 25 வயசு அந்த மாதிரி இளைஞர்களாக இருக்கும்போது அந்த எம்எல் மூமெண்ட்ல எல்லாம் வேலை செஞ்சுருக்கோம். அப்போல்லாம் போலீஸ் எப்படி அணுகிறது அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு ஒரு இது இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டெல்லியில் வந்து இலங்கை தூதரகத்தை அடிக்கிறோம், அதன் மேலே வழக்காகுது. அதே மாதிரி கல்வி அமைச்சர் வீட்டை வந்து முற்றுகையிடுறோம், வெள்ளை அறிக்கை கேட்டு. அந்த கல்வி அமைச்சர் வீட்டை முற்றுகையிடுற போது சென்னையில என்னோட தலைமையில தான் நடக்குது. அப்போ நான் டாக்டர் வந்து அப்போ நான் புதிய தமிழகத்தில் மாநில பொறுப்பாளராக இருக்கேன். அதில் வந்து இருக்கும்போது அந்த நிகழ்வு நடக்குது. அப்போ கல்வி அமைச்சர் அன்பழகன் வீட்டை வந்து முற்றுகையிடுறதுக்கு முன்னாடி எல்லாம் அழைச்சிட்டாங்க. அதுக்கு நாங்கள் வேற வழி இருந்து உண்மையாலுமே வீட்டை முற்றுகையிடுறதுங்கிறது வந்து ஒரு அடையாள போராட்டமாக இல்லாமல் அது வந்து ஒரு ஆக்டிவிட்டியாக மாறிடுச்சு. அப்போ அது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே கைதாகிறாங்க. உள்ள சிறைக்கு போகிறோம். சிறை முழுக்க நான் 50 பேர் உயிரோட வைக்கும் போது சிறை முழுக்க நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கு. ஜெயிலரை நான் கூப்பிடுவேன், எங்களுக்கு என்னடா படி, ஒரு நாளைக்கு எவ்வளவு, நாங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு அரசியல் கைதியாக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அன்னைக்கு 320 ரூபான்னு நினைக்கிறேன். அப்போ 320 ரூபாய்க்கான செலவு என்ன? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லியில வந்து சட்னி வந்து தண்ணி ஊற்றிருந்தா ஏடா ஜெயலலிதா முன்னுக்கு போனால் 100 பேர் போகுது, பின்னால் போனால் 100 பேர் போகுது, அதுக்கு செலவாகுது, இந்த சட்னியில என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜெயிலரை கூப்பிடுறாங்க. அப்போ ஜெயிலு முழுக்க என்ன பண்றோம், நான் இயங்கிட்டு இருந்தேன், நான் இருக்க வரைக்கும் அவனுக்கு ஒரே தலைவலி, எப்படா இவன் வெளியே போவான்னு சொல்லி. ஆனா அந்த மாதிரி வந்து அப்போ மாஸ்டர் கிட்ட கூட வந்து நான் வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கையில கைது செய்யப்படணும், நமக்கு வந்து ஏ கிளாஸ் கொடு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரு எழுதி கொடுக்குறாரு. அப்படி கொடுத்தாதான் நான் போவேன்னு சொல்லும் போது அவர் எழுதி கொடுக்குறாரு. உள்ள போன உடனே பேப்பர்ல இருந்து என்னென்ன வேணுமோ அத்தனை கேட்கறான், அத்தனை கொண்டு வந்து கொடுக்குறான். அப்போ எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, 280 ரூபாயா 300 ரூபாய் அதுக்கான என்னென்ன செலவுன்னு சொல்லி எனக்கு கணக்கு கொடுக்குறான்னு கேட்குறான். அப்போ என்ன பண்றான், தெளிவாக வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுக்குறான். முழுக்க முழுக்க ஜெயிலுமே என்ன ஆகிறோம், நாங்கள் அங்கே போய் இருக்கிறதுனால இயங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையானா முஸ்லீம்ஸ் வந்து தொழுகிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போ இந்த அல்லாஹ் விடுதலை பண்ண இந்த இவர் இயேசு விடுதலை பண்ணுவார்னு சொல்லி அவங்க வந்து பேசுறாங்க. ஏன் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் மைக் விடுறேன், நானும் போய் பேசுறேன். அதப்பா அப்படியெல்லாம் அனுமதி இல்லை, இது வெள்ளக்காரன் காலத்திலிருந்து வர ரூல்ஸு, அதனால வந்து இது உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்கே பேசுறாங்க. அப்போ ஜெயிலுக்கு போனா கூட என்ன ஆகுது, அங்க போனாலும் ஒரு ஆளுமை இருந்தா போதும். அப்ப என்னென்ன விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுனால ஜெயிலுக்கு நம்ம கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கோம். வெளியே போகும்போது அவன் கூப்பிடுறான், போங்கப்பா சாமிடா அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்க போனாலும் சரி. அதே மாதிரி டெல்லியில போய் அரெஸ்ட் ஆகிறோம். டெல்லியில அங்கே என்ன ஆகுது, நம்ம இங்கிருந்து போறோம், இலங்கை தமிழருக்காக அங்கே ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம். அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது பிரச்சனையாகுது. ஆனால் அங்கே போய் கூட மொழி தெரியாம கூட அவங்க நம்ம கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கோம். ஆனால் எங்கே போனாலும் ஒரு ஆளுமையோடு இருந்தோம்னா அந்த விஷயங்களை வந்து சரிப்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து யார் அட்ராக்ட் பண்ணணும்? இப்போ கூட நீங்கள் செய்தித்தாளில் பார்த்துருக்கலாம், கோயிலில் காவலாளியாக இருக்கான், அவன் வந்து நகை திருடிட்டான்னு ஒரு கேஸ் போடுறாங்க. அவன் வந்து நகை திருடிட்டானா இல்லையாங்கிறதுக்கு அடிச்சே கொல்றாங்க. அவன் பேர் என்ன? அஜித். அஜித் என்ன வேலை பண்றான்? ஒரு வாட்ச்மேனா இருக்கிறான். அவனை தான் பிடிச்சி அடிக்கிறாங்க. அதை அந்த கோயில் நிர்வாகிக்கிறான்னு வச்சுக்க, கோயில் அவனை பிடிச்சி அடிக்க முடியுமா? அப்போ இவன் அடிச்சா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்ப அவனுக்கு எப்படி ரெக்கமெண்ட் பண்றாங்க? அந்த அம்மா பேர் என்னப்பா? அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. இந்த அம்மா நகை முயற்சி எடுத்து கொடுக்குறாங்க. ஒரு டீமை உருவாக்கி அடிச்சே பண்றாங்க. அப்போனா உங்களை வந்து தனிநபராக பார்த்தாங்கன்னா எப்படி வேணாலும் அவங்க வந்து அந்த விஷயத்தை செய்வான். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டி இருக்குன்னா, ஒரு அமைப்புங்கிறது வந்து தேவையா இருக்கு. அப்போ ஒரு அமைப்போட தேவையா இருக்கிறத ஒட்டி அவனை கை வைக்க முடியுமா? அப்போ நமக்கான பிரச்சனையை எப்படி வந்து எதிர்கொள்ளணும்னு சொன்னா, தனித்தனி நபர்களாக இருந்து எதிர்கொண்டீங்கன்னா தான் அந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்க முடியும். இப்போ கீழடையான் குளம்னு ஒரு ஊர். அந்த கீழடையான் குளத்துல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை என்ன பண்றாங்கன்னா, குளத்தில் இருக்கிற தண்ணி வந்து கிட்டத்தட்ட 360 நாளும் அந்த குளத்துல தண்ணி இருக்கும். அதில் இருந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம தேவேந்திர வேளாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 400 ஏக்கருக்கு மேலே நிலங்கள் வச்சிருக்காங்க. அந்த நிலங்களை வந்து பயிரிட்டு நல்ல விவசாயம் பண்ணி எல்லாருமே காரு, வீடு, பங்களா அந்த மாதிரி எல்லாம் வச்சு நல்ல விவசாயம் செழிப்பாக வந்துட்டு இருக்காங்க. இவங்க சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அதில் மினிஸ்டர் இருக்கு, இப்போ தங்கம் தென்னரசு மற்ற இவங்க எல்லாருமே. அப்போ அந்த அன்னைக்கு மினிஸ்டர் இருந்தவர் பேர் என்ன? ராஜேந்திர பாலாஜி. அந்த பகுதியில் விருதுநகர் பகுதி. இவங்க எல்லாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி இவங்க ஒரு வளமா இருக்காங்க, அப்போ இந்த தண்ணி இருக்கிறதுனால இவங்க வளமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வேற வாய்க்கால் வழியா வேற குளங்களுக்கு வந்து அதை அனுப்புறாங்க. அப்போ இந்த மாதிரி இஷ்யூ இருக்கும்போது இவங்க வந்து இந்த தண்ணி வேற பக்கம் போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 300-400 ஏக்கர் நிலத்தை அவங்களுக்கு வந்து அடிமாட்டு விலையை வாங்குவாங்க. ஏன்னா 3 வருஷம் 4 வருஷம் வந்து விவசாயம் பண்ணாமல் இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் திருப்பூர் இந்த மாதிரி வந்து சென்னை அந்த மாதிரி வேலைகளை வந்து போய் சேர்ந்து என்ன பண்ணுவான், அந்த நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்கு வேண்டியாக அந்த தண்ணியை வந்து மடைமாற்றம் பண்ணி வேற பகுதிகளுக்கு விடுறான். அப்போ இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எப்படி இருந்துச்சு? இது நம்ம மாதிரி அமைப்புகளை போய் சொல்லி நம்ம அதை தொடர்ந்து வந்து போஸ்ட் இயக்கம் பண்ணி அவங்க இது பண்ண உடனே அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய வீடியோவிலிருந்து அவங்க மேலே இருக்கிற இவங்களெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து அங்கே இருக்கிற டிஎஸ்பியுமே சஸ்பெண்ட், அவங்க வந்து வேற இடமாற்றம் பண்ணுறாங்க. எஸ்ஐயை வந்து இது பொய் கேஸ் போட்டு அவங்கள ஒரு 7-8 பேர் இது பண்ணுறாங்க. அப்போது அந்த விஷயத்தை நம்ம உள்ளெடுத்து போகும்போது விருதுநகரில் நம்ம கார் போனால் எந்த ஹோட்டல்லையுமே வந்து தங்க போட மாட்டேங்கிறான். போலீஸ்காரங்க தங்க கூடாதான் தங்க, மதுரையில் போய் தங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மதுரையிலிருந்து மறுபடியும் இங்கே விருதுநகர் வந்து ஒரு 5-6 நாள் அது தொடர்ந்து அந்த விஷயம் எடுக்கும்போது அந்த வாய்க்காலுக்கு நாங்கள் மூடுறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்டை வச்சு தான் நம்ம அதை வந்து சரிப்படுத்த முடிஞ்சது. இன்னைக்கு அந்த தண்ணியை வந்து நம்ம அடைச்சாச்சு, அந்த அதுக்கு உடன்பட்ட அதிகாரிகளுக்கு மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு. அப்போ அந்த மாதிரியான தொடர்ந்து வேலைகளை வந்து செய்யும் போது தான் அதுக்கு ஒரு அமைப்பு தேவைப்படுது. அப்போ இளைஞர்களுக்கு ஒரு அமைப்பு ரீதியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கான பாதுகாப்பை வந்து கொண்டு வர முடியும். இன்னொன்று என்னன்னா, ஒரு சிவில் பிரச்சனை இருந்தால் கூட அந்த சிவில் பிரச்சனையை ஊதி பெருக்கி அந்த இருக்கிற சொத்தை வந்து அபகரிக்கிறது எப்படிங்கிறத அவங்களுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுத்துருவாங்க. அப்போ இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டங்களை தெரியணும். மீடியாக்களை நிறைய இளைஞர்கள் போகணும், அது ரொம்ப முக்கியம். சட்டம் தெரிஞ்சிற இளைஞர்கள் எவ்வளவு முக்கியமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி மீடியாவுக்குள்ள போகணும். ஏன்னா மீடியாவுக்குள்ள போக போக தான் உங்களோட பிரச்சனைகளை வெளியே கொண்டு போகும். அப்போ வரக்கூடிய இளைஞர்களுக்கு மீடியா வகையான பயிற்சிகள் கொடுக்கணும். அந்த வகையில் தம்பி நிறைய பேருக்கு நீ உருவாக்கணும். ஏன்னா வந்து இவங்க மாதிரி ஆளுகளை நாம் உருவாக்கியாச்சுன்னா அதோடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி மீடியாக்களை வந்து நிறையா உருவாக்கும் போது தான் இது வந்து வெளியில் கொண்டு போவதற்கான பாதுகாப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சட்ட நுணுக்கங்களை நம்ம கையாளும் போது அரசியல் ரீதியான பாதுகாப்பு நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த அடிப்படையில் நம்ம வந்து அரசியலாக ஆகணும். அரசியலுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா உள் நுணுக்கங்களை இந்த மாதிரி சட்ட வல்லுநர்களை வச்சு பாதுகாப்பு உண்மையாலுமே அந்த பாதுகாப்பான ஏற்பாடுகளை செய்யறதுக்கான வழிவகைகளை செய்யணும். ஏன்னா காலம் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா இந்த காலோட டைம் வந்து அதிகமாகிடுச்சு. நம்ம ஏற்கனவே இந்த மீட்டிங்கை வந்து நான் அங்கிருந்து வர்றதுலேயே லேட் ஆகிடுச்சு. 8 மணிக்கு இதை நான் முடிக்கணும். அதனால் வந்து இப்போ நேரம் கருதி அடுத்தடுத்து நம்ம சந்திக்கிறதுனால அதிலெல்லாம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.